ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினம் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி மூன்றாம் பத்து ஏழாம் திருமொழி. இது நான்காவது பாசுரம். ஏதவன் தொல்பிறப்பு இளையவன் வளையூதி மன்னர் தூதுவனாய அவனூர் மன்னன் தூதுவனாய் அவனூர் சொல்வீர் சொல்லீர் அறியேன். மாதவன் தன் துணையா நடந்தாள் தடஞ்சூழ் புறவின் போது வண்டாடு செம்மல் புனலாலி புகுவர்களோ. ஏதவன் தொல் பிறப்பு இளையவன் வளையூதி மன்னர் தூதுவனாய் அவனூர் சொல்வீர் சொல்லீர் அறியேன். மாதவன் தன் துணையா நடந்தாள் தடஞ்சூழ் புறவின் போது வண்டாடு செம்மல் புனலாலி புகுவர்களோ. ஏது அவன் தொல்பிறப்பு? அவன் தொல்பிறப்பு ஏது? அவன் பிறந்த பிறப்பு எது? அவன் சத்திரியனா இல்லை ஆய்க்குலத்தில் பிறந்தவனா அப்படின்னு கலாடா பண்ணுறான். ஏது அவன் தொல்பிறப்பு? அர்த்தமாக இருது உங்களுக்கு. இளையவன் வளையூதி, ரொம்ப குமரன் ரொம்ப எப்பயுமே சின்ன பையனாக இருக்கிறவன், ஒரு பொறுப்பு இல்லாமல் இருக்கிறவன் இளையவன் எப்பயுமே. இல்லை அவன் பலராமனுக்கு தம்பி அப்படி கூட புரிஞ்சுக்கலாம். வளையூதி எப்பயுமே சங்கு ஊதுறது தான் அவனு வேலை. வலம்புரி சங்கை ஊதுறது அப்படி கலாட்டா பண்ணுறான். சங்கு வளையினா சங்கு, வளை ஊதி சங்கை ஊதுபவன் அவன். மன்னர் தூதுவனாய் அவனூர், மன்னருக்கு பாண்டவர்களுக்கு தூதுவனாய் வேற சென்றான். இதெல்லாம் அவனை குறைச்சலாக சொல்கிறது. மன்னர் தூதுவனாய் அவனூர் சொல்வீர் சொல்லீர் அறியேன். அறியேங்கிறது எல்லா இடத்துலையும் போட்டுக்கலாம். ஏதவன் தொல்பிறப்பு அறியேன். அதுக்கப்புறம் மன்னர் தூதுவனாய் அவனூர் சொல்வீர் சொல்லீர் அறியேன் அப்படின்னு ஒன்று. அறியேன்னா எனக்கு தெரியாது, உன்னோட உண்மையான ஊர் எது சொல்லு. சொல்வீர்னா தெரிந்தவர்கள், சொல்லக்கூடியவர்கள், சொல்லீர் சொல்லுங்கள், நான் அறியேன். மன்னர் தூதுவனாய் அவனூர் சொல்வீர் சொல்லீர் அறியேன். அர்த்தமாகுது. ஏதவன் தொல்பிறப்பு இளையவன் வளையூதி மன்னர் தூதுவனாய் அவனூர் சொல்வீர் சொல்லீர் அறியேன்.
மாதவன் தன் துணையா நடந்தாள். என் பெண்ணோ என்ன பண்ணா? மாதவனை தன்னுடைய துணையாக தேர்ந்தெடுத்து அவன் பின்னால் நடந்தாள். மாதவன் தன் துணையா நடந்தாள். தடஞ்சூழ் புறவின், புறவின்னா சோலைகள் நிறைஞ்சிருக்கு, தடம்னா அதில் நீர்த்தடங்கள் நிறைய இருக்குது. நீர்த்தடங்கள் நிறைந்த சோலையின் போது வண்டாடு, அதில் இருக்கிற போதுன்னா மலர்கள், வண்டாடுகின்ற வண்டுகள் அங்கே மொய்த்து கொண்டிருக்கிற ரீங்கரிக்கின்ற செம்மல் பெருமை வாய்ந்த புனலாலி புகுவர்களோ. புனல்னா நல்ல தீர்த்தங்கள் நிறைந்த திருவாலி புகுவார்களோ. இதுதான் அர்த்தம். எப்படி இருக்கு? போது வண்டாடு செம்மல் புனலாலி புகுவர்களோ. புனல்னா நீர், புனல்னா தீர்த்தம், தீர்த்தங்கள் நல்ல தீர்த்தங்கள் நிறைந்த திருவாலி புகுவர்களோ. ஏன்னா மாதவன் பின்னாடி போயிருக்கா, மாதவனும் என்னுடைய பெண்ணும் திருவாலிக்கு போவார்களோ அப்படின்னு கேட்குறான். அவனை கலாட்டா பண்ணுறான். எப்படி கலாட்டா பண்ணுறான்? பாசுரம் படித்தா உங்களுக்கு தெரியும். ஏதவன் தொல்பிறப்பு இளையவன் வளையூதி மன்னர் தூதுவனாய் அவனூர் சொல்வீர் சொல்லீர் அறியேன். மாதவன் தன் துணையா நடந்தாள் தடஞ்சூழ் புறவின் போது வண்டாடு செம்மல் புனலாலி புகுவர்களோ. செம்மல்னா பெருமை வாய்ந்த மதிப்புக்குரிய ஊர் அது புனலாலி. அதனால் தீர்த்தமுடைய தீர்த்தங்கள் நிறைந்த ஊர் அது. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.